என்னண்ணா இது?
நான் உங்களை எல்லாம் கான்வென்ட்ல சேர்த்தப்போ மாசம் 5-10 தானே ஆகும்.
அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னால.
எனக்கு ரொம்ப நாள் அந்த கிசு கிசு பத்தி கேட்கணும்னு ஆசை. இந்த காலத்துல ஒவ்வொருத்தர்கிட்ட கெஞ்சி கேட்டாலும் பணம் கொடுக்கறது இல்ல. முதலாளி சைன் போட்டுக்காரு, கொடுக்க முடியுமா முடியாதா?
வாப்பா தரேன்பா.
அடா, இந்த டெல் நின்னு டெரிகார்டன் வாங்கி கொடுக்கிற சக்தி இல்லப்பா. காண்டேகர், ஜானகிராமன், ஜெயகாந்தன் இவங்க எழுதிய புத்தகங்கள்லாம் ரொம்ப விரும்பி படிப்பேன்.
அதுல அமுதாவுக்கும் பாலு கல்யாணம் போட்டிருக்கு.
எப்படி எடுத்துக்க முடியும்? அவன் என்கிட்ட ஏன் இவ்வளவு தூரம் பழகணும், ஏன் காதலிக்கணும்? நீங்க என்ன ஏமாத்தல, உங்களே ஏமாத்திட்டு. நாயே எதிர்த்து பேசுறியா? நீ அந்த பையனோட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு போறதை என் கண்ணாலே
அவரு அவரு
என்ன பார்பரா? என்ன ஏன் தயங்குற சொல்ல? செய்ய நம்ம கையில இருந்தாலும் இல்லைன்னாலும் செய்ய வேண்டியதை செஞ்சுதானே ஆகணும். நமக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. ஒரு பவுன் 400 ரூபாய்னா ஒரு 6-7 பவுனாவது வேணும். கூலியோட சேர்ந்து
ஒரு 3500 போடலாமா? இப்படிதான் தங்க சங்கிலி பண்றதோ? கத்திரிக்காய் விலை குறைஞ்சிருக்குதான், கத்திரிக்காய் சங்கிலி பண்ணிடலாமா?
மாடு, மனை, வீடு, சுற்றம் இதெல்லாம் நம்ம தலையில எழுதிருக்க அப்படிதான் ஆகணும். சீச்சி பயப்படாத, நான் கொஞ்சம் முங்கோப்பி. சரி, யாரோ செஞ்ச தப்புக்கு நீ என்ன செய்வ? பாரு, இது தாலி, இது தாலி செயின்.
என்னென்ன நூல் மாதிரி இருக்கு?
4.5 பவுனுமா அது? லக்ஷ்மி, சந்தானம், குபேர. பையன் அழகா உன்ன மாதிரியே இருக்கான்.
சார், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு டாக்டர்மா சொன்னாங்க.
சரி சார், இது ரொம்ப அநியாயம்.
இந்தாங்க பில்.
20 வருஷமா இந்த கம்பெனில உழைச்சிட்டு இருக்கேன். விதிமா, எவ்வளவோ செய்யணும்னு ஆசைப்படுற, என்னால முடியலையே. கடமைப்பட்ட மாதிரி அவன் பேசினா ஏதோ பெரிய பரம்பரை கோடீஸ்வரர் மாதிரி பேசலாம். நீ கிண்டல் பண்ணக்கூடாது. நான் ஒரு கதை எழுதிருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே அந்த புண்ணியவத்தி வாழ்த்துனா புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்னு. ஆனா பொண்டாட்டி புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்னு வாழ்த்தலையேம்மா. பட்ட கஷ்டங்கள், கிடைச்ச அனுபவங்கள், அந்தந்த நிகழ்ச்சிங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்படுற பக்குவங்கள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சவனுக்கு இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா என்னையும் ஒரு சன்னியாசி ஆக்கிடுவேன். நான் வரேன்பா.